எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது வரப்போகிற சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த குறிப்பிட்ட நேரத்தில் வழிபாட்டை மேற்கொள்ளணும், அதே மாதிரி குழந்தைகளை எந்த குறிப்பிட்ட ஸ்லோகங்களை சொல்ல வைக்கணும், பூஜை அறையில் நம்ம கண்டிப்பாக போட வேண்டிய சரஸ்வதி தேவி தாயாருக்குரிய பூஜை அறை கோலம் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே புண்ணியம் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்குரிய வழிபாட்டை மேற்கொள்வது, ஒவ்வொரு சனிக்கிழமை நாட்களுமே நம்ம வீடுகளில் தலிகையிட்டு வழிபாடு செய்வது அப்படின்னு சொல்லி புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஒரு விசேஷம் நிறைந்த மாதமாக இருக்குது. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை கூட மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லி அழைப்போம். அதை தொடர்ந்து வரக்கூடிய பத்து தினங்களுமே நவராத்திரி அப்படின்னு சொல்லி வீடுகளில் கொலு வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறத செய்வோம். கொலு வைத்து வழிபாடு செய்தாலும் சரி, கொலு வைக்காம வழிபாடு செய்தாலும் சரி, வீடுகளில் கண்டிப்பாக இந்த ஒன்பது இரவுகளுமே, நவராத்திரி அப்படிங்கும் பொழுதே ஒன்பது ராத்திரிகள், அப்படி அந்த ஒன்பது ராத்திரிகளுமே அம்பிகையை வணங்கி வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக அம்பிகை பரிபூர்ண அருளை நமக்கு வழங்குவாங்க அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. இப்படி இந்த புரட்டாசி அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய ஒன்பது தினங்கள்ல வரக்கூடிய நவமியை தான் மகாநவமி அப்படின்னு சொல்லி அழைப்போம். இப்படி இந்த மகாநவமி நாளன்னைக்கு தான் வீடுகளில் சரஸ்வதி தேவி தாயாரை வணங்கி வழிபாடு செய்வது, சரஸ்வதி தேவி தாயாருக்குரிய பூஜைகளை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்வோம். அதோட மட்டும் இல்லாம வீட்டில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஒரு சில பொருட்களை வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறதையும் தவறாம செய்யணும். இப்படி இந்த சரஸ்வதி பூஜைக்குண்டான வழிபாட்டு நேரம் என்ன அப்படிங்கிறத அடுத்ததா தெரிஞ்சுக்கலாம்.
சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை வழிபாட்டுக்கு உண்டான நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தா அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி நாள் அன்னைக்கு வருது. அதுவும் நமக்கு இந்த வருடம் அதிர்ஷ்டமா வெள்ளிக்கிழமை நாளோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறது கூடுதலான சிறப்பு. தமிழ் மாத கணக்குப்படி புரட்டாசி இருபத்தி ஐந்தாம் நாள் அன்னைக்கு நமக்கு இந்த ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை விழாவானது கொண்டாடப்படுது.
இப்படி இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு தான் நம்ம வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய ஒரு சில பொருட்களை முழுவதுமே சுத்தப்படுத்தி பூஜை செய்வது அப்படிங்கிறத தவறாமல் செய்யணும். நம்ம வண்டி வாகனம் வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த வண்டி வாகனம் முழுவதையுமே கழுவி நம்ம சுத்தப்படுத்துவது அப்படிங்கிறத செய்யணும். அதே மாதிரி நம்ம சமையல் அறையில் சமையலுக்காக பயன்படுத்தக்கூடிய கத்திகள் இந்த மாதிரியான பொருட்களை முழுவதுமே சுத்தப்படுத்துவது அப்படிங்கிறதையும் செய்யணும். இதை நம்ம பூஜையில் வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறத கூட செய்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வீடுகளில் படிக்கின்ற குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைகள் பயன்படுத்தக்கூடிய நோட்டு புஸ்தகங்கள், பேனா, பென்சில் இந்த மாதிரியான பொருட்களை வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறத செய்யலாம். ஒருவேளை உங்கள் வீடுகளில் படிக்கின்ற வயதில் குழந்தைகள் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது புராணம் சம்பந்தப்பட்ட கதைகள் நம்ம வீடுகளில் வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த புஸ்தகங்களை வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறத செய்யலாம். மாத இதழ், நாளிதழ் இதெல்லாம் வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறதெல்லாம் செய்யக்கூடாது. கண்டிப்பாக நம்ம புராணம் சம்பந்தப்பட்ட கதைகள் வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதற்குண்டான புஸ்தகங்களை வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறத செய்யலாம். அடுத்ததாக நமக்கு இந்த சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை வழிபாட்டிற்குண்டான சரியான நேரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை நீங்கள் வீடுகளில் இரண்டையுமே சேர்ந்த மாதிரி வழிபாடு செய்யலாம். அதாவது நம்ம நோட்டு புஸ்தகங்கள் வைத்து வண்டி வாகனங்களை துடைத்து அதற்கு பூஜை செய்வது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே சேர்த்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா
நமக்கு இது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சரஸ்வதி பூஜை அப்படிங்கிறதால நண்பகல் பன்னிரெண்டு பதினைந்துலேருந்து மதியம் ஒன்னேகால் மணிக்குள்ளே நம்ம பூஜைகள் எல்லாமே செய்து முடிச்சிடலாம். ஒருவேளை இந்த நேரம் ஒத்து வரலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மதியம் ஒன்னே முக்கால்லேருந்து ரெண்டே முக்கால்குள்ளே வெளிப்படுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இரண்டு நேரத்துலையுமே நமக்கு சுக்கிரஹோரை இருக்குது அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த நன்னாளன்னைக்கு வழிபாடு செய்யக்கூடிய காரணத்தால் மகத்தான பலன்கள் அனைத்துமே பெறுவதில் துளியும் சந்தேகம் இல்லை. இப்போ காலை நேரம், மதிய நேரம் இது எதுவுமே ஒத்து வரலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மாலை நேரத்தில் வெளிப்படுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மாலையில் எந்த நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மாலை நாலே முக்கால்லேருந்து ஐந்தே முக்கால்குள்ளே வெளிப்படுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இது ஒரு வேளை சரி வரலை அப்படின்னு சொல்கிறவங்க மாலை ஆறரை மணிலேருந்து ஏழரை மணிக்குள்ளே வெளிப்படுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நிறைய பேருடைய வீடுகளில் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்கணும், குழந்தைகள் கல்வியில் ஆர்வம் காட்டணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த சரஸ்வதி பூஜை நாளன்னைக்கு வரக்கூடிய குருஹோரை நேர வழிபாடு அப்படிங்கிறது கட்டாயமான பலன்களை பெற்றுத் தருவதாக நம்பப்படுது. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடியவங்க இல்லை குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த நாளில் வரக்கூடிய குருஹோரை நேர வழிபாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக செய்துக்கோங்க. குருஹோரை எப்போ வருது அப்படின்னு சொல்லி கேட்டால் மாலை ஐந்து டு ஆறு அப்படிங்கிற நேரத்தில் வழிபடலாம். அதனால எப்படி நேரம் உங்களுக்கு ஒத்து வருதோ அதுக்கு ஏற்றாற் போல செயல்படுங்க. அதே போல் குறிப்பிட்ட ஆயுத பூஜைக்காக, ஏன்னா வண்டி வாகனங்களுக்கு வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த நாளில் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேர வழிபாடு அப்படிங்கிறது கண்டிப்பான பலன்களை பெற்றுத்தரும். காலையில் ஆறு டு ஏழு அப்படிங்கிற நேரத்தில் நீங்கள் வழிபடலாம். இல்லைனா மதியம் ஒன்று டு ரெண்டு அப்படிங்கிற நேரத்தில் வழிபடலாம். இல்லை இரவு எட்டு டு ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை சேர்த்து கொண்டாடணும் அப்படின்னு சொன்னாலும் அதற்குண்டான நேரம் சொல்லியிருக்கிறேன். அதே போல் தனித்தனியாக கொண்டாடணும் அப்படின்னு சொன்னாலும் அதற்குண்டான ஹோரை நேரங்களையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறேன். அதனால் எப்படி உங்களுக்கு வசதிப்படுதோ அதுக்கு ஏற்றாற் போல் பார்த்து நீங்கள் வழிபடலாம். நமக்கு அதிர்ஷ்டமாக இந்த வருடம் வரக்கூடிய சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜையானது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த நன்னாளன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு நிச்சயமான பலன்களை பெற்றுத் தருவதில் துளியும் சந்தேகம் இல்லை.
இப்போ அடுத்ததாக இந்த குறிப்பிட்ட சரஸ்வதி பூஜை நாளன்னைக்கு வீடுகளில் குழந்தைகள் கண்டிப்பாக சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள், வீட்டு பூஜை அறையில் தவறாமல் செய்ய வேண்டிய ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீட்டில் படிக்கின்ற வயதில் குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்களை இந்த குறிப்பிட்ட சரஸ்வதி பூஜை வழிபாட்டின் பொழுது விளக்கேற்ற வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா அடுத்ததாக நம்ம சரஸ்வதி தேவி தாயாருக்குரிய ஸ்லோகங்களை சொல்ல வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இந்த ஸ்லோகங்களை சொல்வதற்கு முன்னாடி விளக்கு ஏத்துனதுமே முதல்ல நம்ம பிள்ளையாருக்குரிய துதியை சொல்ல செல்லலாம். எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வழிபாட்டில் எந்த விதமான தடைகளும் ஏற்படாம வழிபாட்டிற்குண்டான முழு பலனையும் பெறணும் அப்படிங்கிறதுக்காகவே பிள்ளையார் துதியை சொல்ல வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். ஏதாவது ஒரு சின்னதாக பிள்ளையார் துதி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இப்போ நான் சொல்ற இந்த முதல் ஸ்லோகத்தை சொல்ல வைப்பது அப்படிங்கிறத செய்யுங்க. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவத்துமே சதா. இந்த ஸ்லோகத்திற்குண்டான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சரஸ்வதி நமஸ்துப்யம் அப்படின்னா சரஸ்வதி தேவி தாயாரே உங்களுக்கு என்னுடைய நமஸ்காரம் அப்படிங்கிறத உணர்த்துது. வரதே காமரூபிணி அப்படின்னு சொன்னா வரங்கள் அனைத்தையுமே வேண்டியவர்களுக்கு வேண்டியவாறே தரக்கூடிய தாயாரே அப்படிங்கிறத உணர்த்துது.
வித்யாரம்பம் கரிஷ்யாமி அப்படின்னா நான் கல்வியினுடைய தொடக்கத்தை செய்ய போறேன் அப்படிங்கிறத சொல்லுது. சித்திர் பவத்துமே சதா அப்படின்னா எனக்கு அனைத்துமே சித்தியா முடியணும், வெற்றியில முடியணும் அப்படிங்கிறத உணர்த்துது. இப்படி இந்த ஸ்லோகத்தை நம்ம குழந்தைகளை சொல்ல சொன்னோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா சரஸ்வதி தேவி தாயார் மனமகிழ்வாங்க. மனம் மகிழ்ந்தாங்க அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பா குழந்தைகள் கல்வியிலையும் அனைத்து கலைகளையுமே சிறந்து விளங்குவாங்க. இப்போ அடுத்ததா நம்ம இரண்டாவதா சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கம்பர் இயற்றிய சரஸ்வதி அந்தாதியில வரக்கூடிய கடவுள் வாழ்த்து பாடல். என்ன பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆய கலைகள் அறுபத்தி நான்கையும் ஏய உணர்விக்கும் என்னம்மை தூய உருப்பலிங்கு போலவள் என் உள்ளத்தில் உள்ளே இருப்பலிங்கு வாராது இடர். இந்த கடவுள் வாழ்த்துக்குண்டான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆய கலைகள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அறுபத்தி நான்கு விதமான கலைகள் அனைத்தையுமே எனக்கு உணர வைப்பதற்கு என்னுடைய நினைவிலேயே நீங்க குடியிருக்கணும். என்னுடைய மனதிலையும் என்னுடைய நினைவிலையும் என்னுடைய இதய துடிப்புலையும் குடியிருந்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த அறுபத்தி நான்கு கலைகளையும் நான் எளிமையான முறையில கத்துக்குவேன் அப்படிங்கிறத எடுத்துரைக்கக்கூடிய விதத்துல தான் நம்ம சரஸ்வதி தேவி தாயாருக்கு இந்த குறிப்பிட்ட பாடலை பாடுவது அப்படிங்கிறத செய்ய சொல்லணும். அடுத்ததா நம்ம பார்க்க போற இன்னொரு முக்கியமான ஸ்லோகம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுவும் கம்பர் அவர்கள் இயற்றினதுதான். படிக நிறமும் பவளச் செவ்வாயும் கடிகமல் பூந்தாமரை போர்க்கையும் துடியிடையும் அள்ளும் பகலும் அனைவர்த்தும் துதித்தார் கள்ளும் சொல்லாதோ கவி. இப்படி இந்த ஸ்லோகத்திற்குண்டான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, படிகம் போன்ற நிறத்தை கொண்டவரே, வெண்மையான நிறத்தை உடையவரே, பவளச் செவ்வாயும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது பவளம் போன்ற செவ்வாயை கொண்டவரே, கடிகமல் பூந்தாமரை போர்க்கையும் அப்படின்னா கைகளில் நல்ல வாசனையுள்ள மலர்களை ஏந்திருக்கக்கூடிய, அதாவது தாமரை இதழ்களை ஏந்திருப்பாங்க இல்லையா, பொதுவாக சரஸ்வதி தேவி தாயார் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது வெண் தாமரையை வந்து சுட்டி காட்டுவோம். அப்படி அந்த தாமரை போன்ற கைகளை கொண்டவரே, துடி இடையும் அப்படின்னா சிறிய இடையை கொண்டவரே, அள்ளும் பகலும் அனைவர்த்தம் காலை மாலை இப்படி அனைத்து நேரங்களையுமே உன்னை துதித்து வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னா சாதாரண கல் கூட கவி பாட ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத எடுத்துரைக்குது. இப்படி இந்த மாதிரி ஸ்லோகத்திற்குண்டான பொருளை குழந்தைகளை புரிய வச்சுட்டு அதுக்கப்புறமா சொல்ல சொன்னோம் அப்படின்னு சொன்னா தினசரி வழிபாட்டின் பொழுது நம்ம சொல்லாமலேயே அவர்களே சொல்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இப்படிப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த ஸ்லோகங்களை குழந்தைகளை சொல்ல செய்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நம்ம இது வரைக்குமே சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை வழிபாட்டிற்குண்டான நாள் நேரம் எல்லாம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் வீடுகளில் நவராத்திரிக்காக கலசம் வைத்து வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கலசத்திற்கு எந்த ஒரு குறிப்பிட்ட மலரை வைத்து அர்ச்சனை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்தாமரை மலர்களை வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். குறைந்தபட்சம் நம்ம ஐந்து மலர்கள் வாங்கிட்டு ஒரு மலரை வந்து நம்ம வீட்டில் சுவாமி படம் இருக்கும் இல்லையா, சரஸ்வதி தேவி தாயாருடைய சுவாமி படம், அந்த படத்திற்கு சூடுவது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்ததாக ஒரு மலரை வந்து நம்ம கலசத்திற்கு சூடிட்டு மூன்று மலர்களை கொண்டு நம்ம அர்ச்சனை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம மல்லிகை பூக்கள் உங்களுக்கு உதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மல்லிகை பூக்களை கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்யுங்க. அதே மாதிரி இந்த நாள் அன்னைக்கு நம்ம வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது செய்து வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெண் பொங்கல் செய்து வைக்கலாம், பால் பாயாசம் செய்து வைக்கலாம். சுண்டல் வகை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது கொண்டை கடலையை வேக வச்சு அது நம்ம சுண்டல் செய்து வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான ஒரு வழிபாட்டை மேற்கொள்ளணும், எந்த குறிப்பிட்ட விஷயங்களை தவறாம குழந்தைகளை கடைபிடிக்க சொல்லணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம எத்தனை தான் செல்வங்களை சேர்த்து வைத்தாலுமே கல்வி செல்வம் அப்படிங்கிறது ஒரு நிலையான செல்வம். அப்படி அந்த கல்வி செல்வத்தை குழந்தைகள் பெறுவதற்கு இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு சரஸ்வதி தேவி தாயாரை வணங்கச் செய்வது அப்படிங்கிறத தவறாம செய்ய வைங்க. இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே முறையா கடைபிடித்து குழந்தைகளை கல்வி செல்வத்தை பெறுவதற்காக சரஸ்வதி தேவி தாயாரை வழிபாடு செய்ய வைத்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெறணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.